கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நண்பர்களோடு, நம்முடைய உறவுகளோடு அல்லது நமக்கு தெரிந்த மனிதர்களோடு பேசுகிற போது அல்லது நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களுக்கு முன்பாக, விரோதிகளுக்கு முன்பாக நாம் பேசுகிற போது நாம சொல்லுவோம், நான் யார் என்பதை நீ என்ன பண்ணுவ, அப்ப தெரிஞ்சுப்ப. நான் இந்த காரியத்தை செய்யும் போது, இந்த வேலையை நான் செய்து முடிக்கும் போது நான் யாருன்னு உனக்கு புரிய வைப்பேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். இந்த வார்த்தைகளை அதிகமாக நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். எதற்காக வென்றால், நம்முடைய வார்த்தைகள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத போது, நான் இதை செய்கிற போது நீ என்ன பண்ணுவ, தெரிந்து கொள்வாய் என்ற இந்த வார்த்தையை நம்ம என்ன பண்றோம், உபயோகப்படுத்துகிறோம். இந்த நாளில கூட ஆண்டவர் உங்களுக்காக அப்படிப்பட்ட வார்த்தையை உபயோகப்படுத்துகிறவராக, இந்த வார்த்தையை உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஏனென்றால் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை, ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்புவது கிடையாது. அல்லது நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் என்ன பண்றது கிடையாது. நம்மோடு இருக்கிற ஆண்டவர் யார் என்பதை, நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்ட காரியத்தை செய்வார் என்பதை அவர்கள் என்ன பண்றது இல்லை, அறிந்து கொள்ளுவது கிடையாது. அல்லேலூயா. உங்களுக்காகவும் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்காகவும் ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு வாக்குத்தத்தமான இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறார். யாத்திராகமம் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இதினால் நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, இதினால் நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வாய் என்று. அல்லேலூயா. இந்த வார்த்தையை மோசேயின் மூலியமாக எகிப்தில் உள்ள ராஜாவாகிய பார்வோனுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் விடுதலையாக்கி கொண்டு வரும்படியாக ஆண்டவர் மோசேயை அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற போது அநேக அற்புதங்களை செய்து நானே கர்த்தர் என்பதை பார்வோன் அறிந்து கொள்வான் என்று சொல் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் நம்மோடு இருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று. அல்லேலூயா. எனவே நமக்காக ஆண்டவர் அடையாளங்களை அற்புதங்களை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். உங்களை சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக, நீங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக, நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ளும்படியாக, நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளும் இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும்படியாக, நீங்கள் முதலாவது கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக அநேக அற்புதங்களை, அநேக அதிசயங்களை, அநேக அடையாளங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தைகள் நம்புங்கள். அல்லேலூயா. அவர் யார் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறவராக, தன்னுடைய அதிசயத்தின் மூலமாக, தன்னுடைய அற்புதத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளை இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். நானே கர்த்தர் என்பதை இதனால் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் இன்னைக்கு என்ன பண்றாரு சொல்றாரு, நான் கர்த்தர் என்பதை உன்னுடைய வியாதி குணமாகும் போது, உன்னுடைய கர்ப்பத்தின் தடை நீங்கும் போது, உன்னுடைய கடன்கள் அடையும் போது, உன்னுடைய கட்டுகள் உடையும் போது, உன்னுடைய சத்துருக்கள் விழும் போது நானே கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்காக வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தைகள் வீணாய் போவதில்லை. கர்த்தர் நான் கர்த்தர், நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ண ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லுவதை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற போது அவரே கடவுள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. உங்களுடைய வாழ்க்கையில அடையாளங்களை அற்புதங்களை செய்து அவரே கர்த்தர் என்பதை உங்களுக்கு எடுத்து காட்டுவாராக. God bless you.